விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
அண்ணா வணக்கம்.
வாங்கோ,
வந்துட்டேன். நல்ல நல்ல பாட்டுகளை எல்லாம் போட்டு சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. பொற்கால புதனின் சூரியராங்கல்ல.
இருங்கோ இருங்கோ, இந்த கதிரையில் இருங்கோ.
அப்பாடா இருந்தாச்சு.
ஓகே சரி, வாசிங்க வாசிங்க.
பழமையா நின்றுதான் வாசிப்பேன். இன்றைக்கு நீங்க இருக்க சொல்லி போட்டீங்க.
மரியாதை தர்றேன் உங்களுக்கு.
அதுதான் என்னன்னா என்ன மாதிரி பத்திரிகைகள் என்ன சொல்லுது பார்த்துருப்பீங்க நீங்களும் காலையில.
ஆ இப்படித்தானே பத்திரிகைகள் மட்டுமல்ல, பொதுவாக எங்களுக்கு தெரிந்த விஷயம் தானே நாட்டில் நடக்கிற விடயங்கள் எல்லாமே. என்ன, நேற்று அமைச்சு பதவியை வேண்டாம் என்று தூக்கி எறிய தயாரான ஒரு அமைச்சர் பற்றிய பரபரப்பு
ம் ம் எல்லா இடமும் பேசப்பட்டது.
அதிகமாக இருந்தது.
அந்த செய்திகளும் வந்திருக்குன்னா உண்டா படிப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வந்திருக்கிறது. மின் கொள்வனவுக்கு அதானியுடன் ஒப்பந்தமாமன்னா இருபது ஆண்டுகளுக்கு பெறுவதற்கு திட்டம் மன்னார் பூநகரியில் காற்றாலை மின் நிலையங்கள் அமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்கண்ணா.
இலங்கைக்கு வந்தபோது அவர் அவருடைய அணியினரோடு சென்று மன்னாரை பார்வையிட்டார் தானே.
ஆமாம் ஆமாம்.
உம்
மன்னார் மற்றும் பூநகரியில் நானூற்று எண்பத்தி நான்கு மெகாவோல்ட் காற்றாலை மின் நிலையத்தை மேம்படுவதற்காக அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்துடன் இருபது ஆண்டு கால மின் கொள்வ முதல்ல அந்த ஒப்பந்தம் கையெழுத்தும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கி இருக்கிறது.
ஆ அமைச்சரினுடைய அங்கீகாரம் கிடைச்சிட்டுதா, இனி ஒப்பந்தத்தை போட வேண்டியதான்.
ஓ இனி கையெழுத்திட்டு அப்படியே வேலையை ஆரம்பிக்க வேண்டியதானே. என்னன்னா அந்த செய்தான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்திருக்கு.
உம்
நம்மளோட வளங்களை வந்து பயன்படுத்தணும் அண்ணா, அதுதான் முக்கியம் இல்லையா?
இப்ப பயன்படுத்தணும். இதைத்தான் அரசாங்கம் அரசாங்கம் பல சந்தர்ப்பங்களை சுட்டி காட்டுகிறது. என்னன்னு சொன்னா, இந்த மாதிரியான நல்ல திட்டங்களை ஆரம்பிக்கின்ற போது அதை முதலில் நின்று எதிர்க்கின்றவர்கள் ஜேவிபியினராக இருந்திருக்கிறார்கள் கடந்த காலங்களில்.
இப்பது
ஆஹ் இப்பவும் அப்படியாக தான் இருப்பார்கள். ஆனால் இப்ப மாற்றம் அடைந்து விட்டார்கள் என்று சொன்னாலும் கூட நம்ப முடியாது என்று கடுமையாக விமர்சிக்கிறார்கள்.
ஆ பாத்தீங்களா, ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்தப்படுமாம். ஆளும் தரப்பின் பிரதம கொரா கொரடா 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 சவுண்ட கொரடா சவுண்ட கொரடா என்று இருக்குது அவர் சொல்லி இருக்கிறாரடா.
ஆஹா, என்ன என்ன சொல்றார்?
ஜனாதிபதி தேர்தலை முதல் நடத்தப்படுமாமண்ணா கொரடா சொல்லி இருக்கிறார்.
ஆஹா,
விஜய ஓ விஜயதாசவின் மனு நிராகரிப்பாமண்ணா.
அதாவது பிரசன்ன ரணதுங்க. ம்
இது ஒரு பெரிய கிடக்குது என்ன அவரே.
ஆ அவர் தான் நீதி அமைச்சர். அவருடைய மனுவே நிராகரிக்கப்படுகிறது. அப்படி என்றால் நீதிமன்றம் எவ்வளவு சுயாதீனமாக இருக்குன்னு பாருங்க.
ஓ அதுதானே. இந்த வருடம் வளர்ச்சி மூன்று வீதமாக பதிவாகும். மறுசீரமைப்பு பின்னடைவுகள் மீட்சியில் சிக்கல் இல்லை, சிக்கலை ஏற்படுத்துமாமண்ணா. அதே மாதிரி மத்திய வங்கி தான் எச்சரித்திருக்கிறது இந்த செய்தி.
ம்
நாட்டில் இந்த ஆண்டு இறுதியில மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி மூன்று சதவீதமாகவும் ஆண்டுக்கான சராசரி பணவீக்கம் ஐந்து சதவீதமாக பதிவாகும் என எதிர்வு கூறியிருக்கும் இலங்கை மத்திய வங்கி, இருப்பினும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் மறுசீரமைப்பு செயல்முறைகளில் ஏற்படக்கூடிய தடைகள் பொருளாதார மீட்சி மற்றும் வளர்ச்சியில் பாரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் எச்சரித்துள்ளது.
ம் நல்ல ம் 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 ம்
இது நிறைய பேர் சொல்றாங்க, அரசியல்வாதிகளும் பேசுகிற போது அவங்களும் சொல்றாங்க, சில வேளையில திரும்பவும் ஒரு பொருளாதார சிக்கல் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி வேற ஆட்கள் உதவி எடுத்தால் ரெண்டு பேரும் கேட்கிறாங்க.
அதான் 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 ஆ அப்படி அப்படி அந்த மாதிரி.
ஒரு ஆட்கள் ஆட்சியை கைப்பற்றினால்
அதாவது தெரியாதவர்கள் கையை கையா தங்களை தெரியாதவருடைய கையில போனா சிக்கலாகும்ன்ற மாதிரி.
ஓ போனால் சிக்கலாகும் என்ற மாதிரியும் கதைக்குது.
ரைட் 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 இப்போ பாருங்க.
ரணிலையா தெரியும் தானே, எல்லா இடங்களுக்கும் போயிட்டு கொஞ்சம் அடிபணிய மாட்டார்.
ம்
என்ன சர்வதேச நாடுகளுக்கு கொஞ்சம் பயமில்லை தானே ஆள்.
ம் அதான் அதான் அதான்.
மற்ற ஆட்கள் சில போலில் இருந்து இலங்கையை புல்லான்ற எடுத்துரு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்காவண்ணா.
இப்போ இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், நாங்கள் எதை அனுபவிக்காதவர்கள், இருட்டில் இருக்காதவர்களா, மின்சாரம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களா இல்லையா, நாங்கள் ஃபேனை போட முடியாமல் கஷ்டப்பட்டவர்கள் இல்லையா, எப்போ பார்த்தாலும் கதவையும் ஜன்னலையும் திறந்து வைத்துக் கொண்டு தான் இருக்க வேண்டிய நிலைமைக்கு உள்ளானவர்களாக நாங்கள் வாழ்ந்தது இல்லையா?
ஆ ம் ஓ
என்னடா ஒரு ஃபேனை கூட எங்களால் போட இல்லாத, லைட்டை போட இல்லாத, படிக்கிறதுக்கு இல்லாத பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி இருட்டில் கிடக்க வேண்டியவர்களாக இருந்திருக்கிறோம் கடந்த காலங்களில்.
ம்
ஆ நீ ஆ இருட்டில் கிடந்த கிடந்த கதையை எப்படி கதைக்கும் போதுதான் இந்த ஒரு எம்பி ஒரு ஆளோட வீட்டில் போய் மின்சாரத்தை துண்டிச்சிருக்காங்க.
ஆ அந்த காலத்துலயா?
முன்னறிவித்தல் இல்லையா? இல்லை, இது இப்ப நடந்தது. அதாவது இந்த ஜகத்குமார் ஜக ஜகத்குமார் சுமித்ரா ஆராய்ச்சி அப்படின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், மொட்டு மொட்டு சின்னக்காரர்.
ஓ
அவருடைய வீட்டுக்கு போய் டக்குண்டு எந்த முன்னறிவித்தலும் இல்லாம மின்சாரத்தை துண்டிச்சிட்டு போயிருக்கிறாங்கன்னு அவர் கடுமையா விமர்சிச்சிருக்கிறார்.
ஓ
பன்னிரெண்டாயிரம் ரூபாய் தான் இருந்ததான் செலுத்துறதுக்கு, அது வெட்டி போட்டாங்களாமன்ட்டு புலம்பி இருக்கிறார்.
ஆ அதை வெட்டி போட்டாங்களா? பன்னெண்டாயிரமோ பன்னெண்டு லட்சமோ அல்லது பன்னெண்டு கோடியோ?
இல்ல பெரிய பில்லெல்லாம் இல்லையாமன்னு சொல்றார்.
சரி, என்ன விசா முறையில் ஆயிரத்தி எண்ணூறு கோடி மோசடி இடம்பெறும் அபாயம், பின்னணியில் இருப்பவர் யார்? சம்பிக்கிறனவுக்கு கேள்வி கேட்டிருக்கிறார் என்ன?
உம் இப்ப இது இது சம்பந்தமா தான் நேற்று யார் டிரான் அலசுக்கும் அதே போன்று ஹரின் பெர்னாண்டோ என்ற இரு அமைச்சர்களுக்கும் இடையில வாக்குவாதம், அமைச்சரவை சூடு, அனல் பறந்தது.
ஆ
கேள்விப்பட்டீங்களா நீங்கள்? அமைச்சரவையில் அனல் பறந்தது. பிறகு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பழைய முறைமையையே பின்பற்றுங்கள் விசா வழங்குறதுல என்று சொல்லிட்டார் சொல்லிட்டாரோ.
ரெண்டு மாதிரி சொல்லியிருக்கிறார். என்னன்னா, புலம்பெயர் இந்தியர்களே எமது நாட்டின் முக்கிய தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா சொன்ன செய்தி வந்திருக்குன்னா, உள்ளக பொறிமுறை மூலம் ஒருபோதும் தீர்வு கிடைக்காது, ரோம் சட்டத்துக்கு அமைய அரசாங்கம் செயற்பட வேண்டும், சபையில் சுமந்திரன் எம்பி வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்.
ம்
சரியா?
ம்
வெப்ப பக்கவாதம் காரணமாக கடந்த வாரம் நால்வர் மரணம். யாழ்ப்பாணத்தில் சம்பவம் நடந்துரும்.
ம் இப்ப அதாவது அந்த வெப்பத்தால் ஏற்படுற ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்லப்படுற ஹீட் ஸ்ட்ரோக், அதான் வெப்ப பக்கவாதம், ஹீட் ஸ்ட்ரோக், இது ஏற்படுது நிறைய பேருக்கு.
பார்த்தீங்களா? ஒரு வித பக்கவாதம் என்னன்னு ஆ
வளமையாக குடிக்கிற தண்ணீரை விட அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும் அப்படின்றதா மருத்துவருடைய ஆலோசனை.
ஆலோசனையாக காணப்படுகிறது.
ம்
நீதிமன்றத்தின் அதிகார செயற்படுத்தலை கட்சியின் உறுப்பினர்களுக்கு வழங்குவதா? லால்காந்தாவின் கூற்று தொடர்பில் ஆளும் எதிர்ப்பு சபையில தர்க்கம்.
அதாவது ஒரு மேடையில பேசும்போது அவர் சொல்லிட்டார், மே மேடையில பேசும்போது, மே தின மேடை, அதுல பேசும்போது லால்காந்த் சொல்றார், பொதுமக்களுக்கு நீதிமன்ற அதிகாரம் வழங்கப்படும் என்று.
ஆ
அதை எப்படி பொதுமக்களுக்கு நீதிமன்ற அனுமதியை வழங்க முடியும் கேள்வி கேட்கிறாங்க எல்லாரும். இப்ப அந்த விடயத்துல அவர் சொன்ன அந்த கருத்து இருக்கு தானே, அதுல அனுரகுமார திசாநாயக்குக்கு உடன்பாடு இல்லை, அதுல யாரு ஏனைய உறுப்பினர்களுக்கும் உடன்பாடு இல்லை, சுனில் ஹந்துநெத்தியா இருக்கலாம், அவர்களுக்கும் உடன்பாடு இல்லை.
ம்
அவர்கள் இல்லை இல்லை அவர் கொஞ்சம் மாறி சொல்லிட்டார், அல்ல சொல்லும்போது வேற ஒன்று நினைச்சு வேற ஒன்று சொல்லிட்டார், பிழைச்சிட்டு அவருக்கு.
பாத்தியலா
இந்த மாதிரியான கருத்துக்களை வெளியிட வலிக்கிட்டாங்க. இப்ப அந்த ஜேவிபி தரப்பு இருக்குது தேசிய மக்கள் சக்தி, அதுக்குள்ள அந்த ஒவ்வொருவரும் மாறுபட்ட கருத்துக்களை வெளியிடுறதும் பிறகு இல்லை என்று மறுக்கிறதும் அதிகமாயிடுதுன்றது இப்ப பகிரங்கமா நிறைய இடங்கள்ல வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்காங்க.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம்னா, புதிய விசா முறைமை ஊடாக வருடாந்தம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மோசடி இடம்பெறும்.
ம்
இந்த சமீகரண செய்தியில கிடக்குது.
ம்
பாரிய விசா மோசடியை அம்பலப்படுத்திய இளைஞன் அவருக்கு நெருக்கடி கொடுத்தால் மோசமான விளைவு ஏற்படும். விஜித்த கேரத்தை எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. அந்த அதை போடி என்ன போடல.
இப்ப என்னடா அவருக்கு தக்க தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டது.
நேற்று நீங்களும் நிலாண்டா காய்ச்சிட்டு இருந்தீங்க.
ஆஹ்
கூப்பிட்டு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நிரானலஸ் விசாரணை கொடுத்து கொடுத்து வரட்டாது இப்பவே சொல்லியிருக்கிறாங்க.
ம் பாத்தீங்களா
பெரிய விசா மோசடியை அம்பலப்படுத்திய இளைஞனை வந்து அவருக்கு எதுவும் சிக்கல்களை கொடுத்தீங்கன்னா பெரிய விளைவு ஏற்ப மோசமான விளைவு ஏற்படுத்த மட்டும் சொல்லியிருக்காங்க.
எப்படி எல்லாரும் இப்படி முன்னிலை ஆகிறாங்கன்னு சொல்லட்டுமா?
ஆ
அவர் ஒரு கடன் ராஜதந்திரி போல அந்த இளைஞன். அவர் ஒரு ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி சொல்லிட்டார், நான் வந்து எல்லா கட்சிக்காரர்களுக்கும் வாக்களித்திருக்கிறேன் ஒவ்வொரு தேர்தல்களை, நான் ஒரு கட்சிக்காரன் கிடையாது.
ஓ ஆ ஆ பொடியன் போயிட்டா அப்புறம் ரஷ்யாவுக்கு இல்லை என்ன மாதிரி வந்த நேரத்தில் நடந்த சம்பவம்.
இல்ல இல்ல படி நீங்க தான் இருக்கிறார். ஓ, வந்த நேரத்தில் நடந்தது. அப்ப அவர் சொல்றார், நான் வந்து எல்லா கட்சிக்கும் வாக்களிச்சிருக்கிறேன், இந்தந்த தேர்தலில் இந்தந்த கட்சி என்ன நான் ஒவ்வொரு கட்சிக்கும் வாக்களித்திருக்கேன், ஒரு கட்சிக்கு பின்னால போராளி இல்லை நான்.
ஆ பொடியன் இறங்கிடுவான் எதிர்காலத்தில் அரசியல்ல.
ஓ, அதனால தயவு செய்து எல்லா கட்சிக்காரர்களும் சேர்ந்து எனக்காக குரல் கொடுங்கன்னு கேட்டுட்டார். இப்ப கிளம்புறாங்க எல்லாரும்.
ஓ பாத்தீங்களா?
எப்படி?
அதிக வெப்பத்தினால் யாழில் ஐவர் மரணம், வெப்ப பக்கவாதம் ஏற்படும் ஆபத்து என்கின்ற செய்தி காணப்படுகிறது. பசில் விடுத்த அழைப்பு, மொட்டு திறப்பு அவசர சந்திப்பாம்.
ம்
பசில் இப்ப கொஞ்ச நாளா பரபரப்பாத்து ஓடி திரியிறார் போல இருக்கு. என்ன பரபரப்பு தானே.
ஓ, அவர் இலங்கை வந்தாலே பரபரப்பு தானே, செங்கம்பல வரவேற்போடு இல்லையா வந்து சேர்றார்.
என்ன கப்பட்டு கா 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 கான்ற மாதிரி தான். கொழும்பு விளக்கமறியலில் சிறையில் அரசியல் கைதி உண்ணாவிரதம். இதை மறக்கலுமா என்னன்னா இந்த உண்ணாவிரத கதையை சொல்லல, இந்த கப்புட்டு கா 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 அண்மை காலங்களில் கடந்த சரி.
ம் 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 ம்
அண்ணா, கொழும்பு விளக்கமறியல் சிறையில் அரசியல் கைதி உண்ணாவிரதம் என்கிற செய்தியோடு விஎஃப்எஸ் கட்டணம் முதல் விஎஃப்எஸ் கட்டணம் மூலம் நாற்பது மில்லியன் டாலர் யாருக்கு சொல்கிறது என்று லக்ஷ்மண் கிரியலோட படம் போட்டு வந்து கிடக்கு.
இப்ப இல்லையா? இப்ப இல்ல, தற்காலிகமாக அது நிறுத்தப்பட்டிருக்கிறது.
ஆ
அந்த அதிகமான கட்டணம் வசூலிக்கப்படாத என்ன பிரச்சனை என்றா, நாடாளுமன்றத்தினுடைய அனுமதி இதுக்கு பெறப்படவில்லையாம்.
ஆ
அமைச்சரவையினுடைய அங்கீகாரம் ஊடாக எப்படி இதை செய்தீர்கள் என்ற கேள்வி நேற்று நாடாளுமன்றத்தில் கேட்கப்பட்டது. அந்த இடத்துல தான் கொஞ்சம் டிரான் அலஸ் அமைச்சரும் கொஞ்சம் இறுகி தவிச்சார் கதை சொல்றதுல. ஏண்டா அன்றைக்கு ஒரு மாதிரி நாடாளுமன்றத்தில் சொன்னது என்று சொன்னார், பிறகு பார்த்தா நேற்று நாடாளுமன்றத்தில் விசாண்ட கட்டண அதிகரிப்புக்காகத்தான் நாடாளுமன்றத்தில் அனுமதி பெறப்பட்டது.
ஓ
இந்த விஎஃப்எஸ்க்கு வழங்குறது பற்றி அனுமதி பெறப்பட இல்லை அப்படின்ற விஷயங்கள் வெளியில தெரிய வந்துட்டது.
ஆ
அப்புறம் அவர் சொல்றார், இந்த விஎஸ் விஎஃப்எஸ் நிறுவனத்துக்கு வழங்குறது சம்பந்தமாக நாடாளுமன்றத்தினுடைய அனுமதியை பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்றார்.
ஓ என்னண்ணா,
கேபினெட் அமைச்சரவையினுடைய அனுமதி காணும் என்று சொல்றார்.
ஜனாதிபதி தேர்தல் மட்டுமே இந்த வருடம், வேற எந்த தேர்தலும் இல்லை என்று நடைபெற மாட்டாது என்று சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ஏற்கனவே நாங்க பார்த்த செய்தி. கலைந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு தேர்தல் என்று ஆட்சியை கைப்பற்றி அரசு திட்டமாம்.
ம்
உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலை நாங்கள் மறப்போமா என்னண்ணா?
ஆ
நிறைய பேரை உசுப்பேத்தி களத்துல குதிக்க விட்டு நோட்டீஸ்களை மாட்டி போட்டு எலெக்ஷன் இல்லாம போனதும் தெரியும் தானே எல்லாருக்கும்.
ம் ம் ம்
என்ன, வங்கி கணக்குகளில் இருந்து ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்களின் ஆயிரம் மில்லியன் ரூபாய் மோசடி என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது. ஜேவிபியை வசைபாட இணைந்த அரசும் எதிரணியும் சளைக்காது வாடிய வாதாடிய பெண் எம்பியா என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம்
மொட்டின் வேட்பாளர் தெரிவுக்கு நாள் இருக்கிறதா? மகிந்த நல்ல தீர்மானம் எடுப்பார். என்ன நாள் இருக்கோ?
ஆ ஓ, இப்போதைக்கு தேர்தல் இல்லைன்னா நாள் இருக்கு தானே. ம் ம்
ஆ, இலங்கையில் நடப்பது போலீஸ் ராஜ்யமா? எதிர்கட்சி தலைவர் கடும் விசனம் தெரிவிச்சிருக்கிறார் சைத்தண்ணா.
ம் ம் ம்
வங்கிகளால் வழங்கப்பட்ட நரவீடு சையத்தின் திருத்தம் இருபத்தைந்து வாக்குகளால் தோற்கடிப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கணும்.
ம் ம் ஆ மற்ற சொல்லல, இப்போ இந்த அமைச்சு பதவி வேண்டாம்னு சொன்னவர் ஹரின் பெர்னாண்டோ விசா கட்டணத்தில் மாற்றம் செய்யலையேண்டா எனக்கு இந்த அமைச்சு பதவியை வேண்டாம் அப்படின்னு தூக்கி எறிய வழிகிட்டார்.
சரி அண்ணா, இப்ப நான் போயிட்டு வர போறேன். ஓ ஓ ஓ ஓ ஓ
ஓ, பிறகுதான் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி சமாதானப்படுத்தினார்.
சமாதானப்படுத்தி கூல் பண்ணி என்னடா பதவி என்னடா இதை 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 பேசாம இரண்ட மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம் என்னடா சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வர்றதுக்கு அதிகப்படியான விசாவை செலுத்த வேண்டிய நிலைமை இருந்தால் அவர்கள் வரமாட்டார்கள், பிறகு சுற்றுலாத்துறை விழுந்து போய்விடும் அப்படின்னு கடுமையான எதிர்ப்பை அவர் வெளியிட்டார்.
ஓ
சரி, நன்றி, போயிட்டு வாங்க, பாய் பாய்.
போட்டு வாரம் நல்ல நேரம் போட்டது போல என்னண்ணா.
ம்.
சரி அண்ணா, அப்ப நாளைக்கு சந்திப்போம். பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போலாம்.